கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பிராமண பசங்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்கல. பத்தாயிரம் பெண்கள் இருந்தா பத்தாயிரம் ஆண்கள் இருக்கிறாங்க. ஆனா எட்டாயிரம் பொண்ணுங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுது. அது எப்படிதான் ஆகுதுன்னே தெரியல. அவங்களுக்கு மட்டும் மாப்பிள்ளை கிடைச்சிருது, பசங்களுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
பொண்ணை பெற்றவாள்லாம் புரோகிதம் பண்ணுறவாளுக்கு பொண்ணு கொடுங்கோ, அவளுக்கு நீங்கள் பொண்ணு கொடுக்கலன்னா வேற யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டேவே பேசுகிறாப்புல. அந்த பொண்ணு வந்து பிஇ முடிச்சிருக்கும். மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு? விநாயகர் கோயிலில் அர்ச்சகராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு ஒத்துக்குமா? அந்த பொண்ணுக்கு சில ட்ரீம்ஸ் இருக்கும். நாம் வந்து புருஷன் கூட இப்படி போகணும், அங்கே போகணும், இப்படி ஒரு குடுமி வச்சவங்க கூட பின்னாடி பின்னாடி உட்காந்து போகணும் அப்படின்னு யோசிக்குமா பைக்கில்?
ராவணன்ல ஒரு பாட்டு வரும், அதாவது ஒன்று உசிரே போகுது உசிரே போகுது. அந்த பாட்டில் வரிகளில் வந்து ஒன்று ரெண்டு தப்பி போகும் ஒழுக்கத்தில் அப்படின்ற ஒரு லைன் வரும். அதை கோட் பண்ணி சொல்றாரு, இங்கே ஒன்று ரெண்டு தப்பி போகுது, வேற ஜாதியில போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, இதெல்லாம் லூசுத்தனமாக இருக்குதுங்க. அதை நான் பார்ப்பன பெண்கள்னு சொல்ல, ஜென்ரலாகவே பெண்கள்னே எடுத்துக்கோங்க. அது என்ன ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம்னு இப்போ இப்போ பொம்பளைங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க?
புஷ்பம் மாதிரி வளர்த்த ஒரு பொண்ணை பூனைக்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்குறதா டேட்டா சொல்லுது.
யார் உங்களுக்கு எதுக்கு பூ மாதிரி வளர்க்க சொன்னது? பொண்ணு மாதிரி வளருங்க. எப்போ கேட்டாலும் அது பூ மாதிரி, இது புஷ்பம் மாதிரிங்கிறது. அது பொண்ணுயா, அந்த பொண்ணுக்குன்னு தனியாக ஒரு சிந்தனை இருக்குது. பைக்கு கொடுறா அப்படின்னு கேட்டால் பைக்கெலாம் பைக் மட்டும் கேட்காத மச்சி, பைக் வந்து என் பொண்டாட்டி மாதிரி, நான் யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன். பைக் உன் பொண்டாட்டி மாதிரியா, இல்லை உன் பொண்டாட்டி பைக் மாதிரியா? அப்போ ஒரு பெண்ணை வந்து முதல்ல மனுஷியாக பாருங்க, சக மனுஷியாக பாருங்க. ஒரு பையன்கிட்ட கேட்குறீங்கல்ல கல்யாணம்னா உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்பா அப்படின்னு, எனக்காவது ஒரு பொண்ணுகிட்ட போய் கேட்டிருக்கீங்களா உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு?
இல்லை, அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போதோ. இப்போ நீங்கள் ஏ டு பி சொல்கிறீங்க, ஆனால் அதே அண்ணா நகரில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனால் பெண்கள் வந்து குட்டப்பாவாடை போட்டுக்கின்னு டிஷர்ட் தூக்கி போட்டுக்கின்னு பெண்கள் சுற்றிட்டு இருக்காங்க.
இல்லை, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்கள் ஏ டு பியில் சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்டோம், அண்ணா நகரில் போயிட்டு ஏன் சாப்பிட்றாங்க?
இல்லை, அது உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை அதனால? அது என்ன உன் சாப்பாடா? இல்லை நீ வாங்கி கொடுத்தியா?
இல்லை அப்பாவோட
அந்த குட்டை இந்த குட்டை பாவாடை நீ தான் வாங்கி கொடுத்தியா? பனியை மேலே தூக்குன பனியை நீ வாங்கி கொடுத்தியா?
அப்பா வீட்டில் வந்து சுகர் பேஷண்ட்டு.
அது அவங்க அப்பா பிரச்சனைப்பா, உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, அது அவருக்காக தான் நான் பேசுகிறேன் அப்படின்றான்.
அவருக்காகலாம் நீங்கள் பேச வேணாம், அது அவரு அவரு பொண்ணுகிட்ட கேட்டுப்பாரு.
நீங்கள் சொன்ன கூற்றுப்படி நான் சொல்கிறேன். இப்போ பொருளாதார ஸ்டேட்டஸில் வந்து அவங்க ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுல ஈஸியாக இருக்குது.
ஆமாம், பார்ப்பனர்கள் அதை வசதியாக எடுத்துக்கிறாங்க. பார்ப்பனர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா முதல்ல பணம் எங்கே இருக்குன்னு பார்ப்பான். பணத்தையும் தாண்டி அதிகாரம் இருக்குன்னா அந்த அதிகாரத்துக்கும் ஓகேன்னு சொல்லுவான்.
இல்லை வேறு சமூகத்துலேருந்து வந்த பசங்களாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடறாங்க பொண்ணுங்களை எங்கள் சாதிக்கு.
அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. வேறு சமூகத்துலேருந்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகல, இந்த பொண்ணுங்க பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு போ. அவங்க இப்போ உள்ள பொண்ணுங்கெல்லாம் என்ன யோசிக்கிறாங்கப்பா, மதுரையில் இருக்கிறோம்னா முதல் ஸ்டெப்பாக நம்ம மெட்ராஸுக்கு போயிடணும், அடுத்த ஸ்டெப்பாக அமெரிக்கா போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
சமூகத்தில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பிராமண பசங்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்கல அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவலை வந்து பேசியிருக்கிறாங்க, ஒரு தனியார் யூடியூப் சேனலில் பேசுகிறாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய விஷயங்கள் நம்ம அப்படியே போக போக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த புள்ளியிலேருந்து ஆரம்பிப்போம். என்ன சொல்கிறாருன்னா, பத்தாயிரம் பெண்கள் இருந்தால் பத்தாயிரம் ஆண்கள் இருக்கிறாங்க, ஆனால் எட்டாயிரம் பொண்ணுங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுது. அது எப்படி தான் ஆகுதுன்னே தெரியல. அவங்களுக்கு மட்டும் மாப்பிள்ளை கிடைச்சிது, பசங்களுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்கிறாரு. இங்கே இருக்கிறவங்களும் பெற்றோர்களும் வந்து ஒரு பயம் இருக்குது, ஒரு புஷ்பம் மாதிரி வளர்த்த ஒரு பொண்ணை பூனைக்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்குறதா அப்படின்ற பிரச்சனையும் அதில் இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. எப்படி பார்க்குறீங்க? உண்மையாகவே பார்ப்பன பசங்களுக்கான டிமாண்ட் வந்து இருக்குதுன்றது ஐஐடி இயக்குநர்கள் எல்லாமே பல பேர் பேசுகிறாங்க. அதாவது ஐஐடி பிராமண பசங்களுடைய விந்து வந்து டிமாண்டாக இருக்குது அப்படின்ற ரேஞ்சுக்கே பேசுகிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தா பொண்ணு கிடைக்கல. எப்படி பார்க்குறீங்க இதை?
ஒரு மிஸ்நாமர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இல்லைன்னா ஆக்சிமோரன் அப்படின்னு சொல்லலாம். முரண் முரண்பாடான ஒரு கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சரியான எக்ஸாம்பிள் சொல்ல தெரில. அதாவது ஒரு ந இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி ஒரு சொன்னீங்கன்னா அது வந்து ஆக்சிமோரன் அப்படின்னு சொல்லுவாங்க. எ பிரைட் ஈவினிங் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஈவினிங்னாலே டல்லாக தான் இருக்கும் அப்படின்றா பிரைட் ஈவினிங்னு சொல்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆக்சிமோரன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ஊரில் உள்ள ஆக்சிமோரன் என்னென்னா, நல்ல பிராமணர், படித்த பிராமணர், படிப்பா படித்த பிராமணரில் அறிவாளி பிராமணர் அப்படின்லாம் சொல்லி சில விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். கோயிலில் வேலை பார்க்குற பூ பூசாரி யாரும் எட்டாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாத ஆளுங்க தான் அந்த வேலைக்கு போவாங்க. நம்ம ஏற்கனவே தெரியும், பத்தாம் கிளாஸ் படிச்சிருந்தாலே தோப்பனார் யார்ட்டையாவது வேலைக்கு சேர்த்து விட்ருவாரு, எங்கேயாவது கிளார்க்காக போயிடலாம்.
இல்லை, இப்போ அது அவர் பிரச்சனையாக சொல்லல. அந்த பிராமணர்களை பற்றி ஒரு பிரச்சனை இல்லை. கூகுளில், ஃபேஸ்புக்கில், டிசிஎஸ்ல, விப்ரோவில் வேலை செய்கிற பிராமண பசங்களுக்கு
அதெல்லாம் சும்மா கதைங்க, அதெல்லாம் சும்மா கதை. இதை வந்து நான் சொல்லலை, ரங்கராஜே சொல்லியிருக்காரு. வெறுமனே ரங்கராஜ்னு சொன்னால் புரியாதுல்ல, ரங்கராஜ் பாண்டே அவரே வந்து ஒரு அவங்க சங்க மாநாட்டில் வச்சு சொல்லியிருக்கார், நீங்கள்லாம் பொண்ணை பெற்றவாள்லாம் புரோகிதம் பண்ணுறவாளுக்கு பொண்ணு கொடுங்கோ, அவளுக்கு நீங்கள் பொண்ணு கொடுக்கலன்னா வேறு யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டேவே பேசுகிறாப்புல. ஏன் அப்படி கேட்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் தான் ஜிஇஆர் வந்து டாப்பு, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. அது அமெரிக்கன் ஜிஇஆரை விட ஜாஸ்தி. சில பேர் வந்து இல்லைங்க த ஐம்பத்தி ரெண்டுலாம் இல்லை நாற்பத்தெட்டு தான் அப்படிம்பாங்க. நாற்பத்தெட்டுன்னு வச்சா கூட அமெரிக்காவோட நேஷ்னல் ஆவரேஜ் வந்து நாற்பத்தாறு தான். அமெரிக்காவோட நேஷ்னல் ஆவரேஜை விட நம்மளது ஜாஸ்தி. அப்படின்றப்போ படிப்போட முக்கியத்துவம் வந்து இங்கே முழுமையாக உள்வாங்கப்பட்டு எல்லாருமே எப்படியாவது ஒரு டிகிரியாவது படிச்சிடணுன்றதுல குறியாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த படிக்காத ஆளுங்களுக்கு தான் பொண்ணு கிடைக்காது. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணு வந்து பிஇ முடிச்சிருக்கும்.
மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு? விநாயகர் கோயிலில் அர்ச்சகராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு ஒத்துக்குமா? அந்த பொண்ணுக்கு சில ட்ரீம்ஸ் இருக்கும். நாம் வந்து புருஷன் கூட இப்படி போகணும், அங்கே போகணும், இப்படிங்க ஒரு குடுமி வச்சவங்க கூட பின்னாடி பின்னாடி உட்காந்து போகணும் அப்படின்னு யோசிக்குமா பைக்கில்?
இல்ல, அதுக்கும் அவர் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, காலங்காலமா வந்து தமிழ் சினிமாவில் தமிழ் அரசியல்ல வந்து பிராமணர்கள்னாவே டொக்கு, அந்த பசங்க வந்து தயிர் சாதம் சாப்பிட்டுன்னு கோயில் கோயிலாக சுத்தின்னு இருப்பானுங்க அப்படின்ற பிம்பத்தை வந்து கட்டமைச்சிருக்காங்க.
ஏன் ஏன்
பார்ப்பனர்கள்லாம் பிராமணர்கள்லாம் மாவீரர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, டொ அவங்க டொக்கு தானே, வேறு இல்லைன்னு சொல்ல முடியும்.
இல்ல, வாஞ்சிநாதன் இருக்காரு, நீலகண்ட பிரம்மாச்சாரி, அவங்க போல மாவீரர்கள்லாம் இருக்கிறாங்களே, ஆங்கிலேயர்ல எதிர்த்து போராடினாரு.
வாஞ்சிநாதன் என்ன பண்ணார்? என்ன போராடினார்? மாட்டுக்கறி தின்னும் மிலேச்சன் வந்து எங்களுடைய புனிதமான சனாதனத்தை ஒழிச்சு கட்ட பார்க்குறான், அவனை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி போய் சுட்டு கொன்னார். சுட்டு கொன்னுட்டு என்ன பண்ணார்? பயந்து போய் பொம்பளைங்க கக்கூசில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. எப்படியும் ஏன்னா ஆம்பளைங்க கக்கூசில் தேடுவாங்க அப்படின்றதுனாலே பொம்பளைங்க கக்கூசில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. அப்புறமும் பயந்து போய் சுட்டுக்கிட்டு செத்து போயிட்டார். சுட்டுக்கிட்டு போய் செத்ததுக்கு காரணம் என்ன? சுப்பிரமணிய சிவா.
ம்.
சுப்பிரமணிய சிவாவும் வ உ சியும் சிறையில் பட்ட துயரங்களை பார்த்துட்டு, ஆஹா சிக்கனம்னா நம்ம லைஃபே போச்சு. ஏன்னா சுப்பிரமணிய சிவாக்கெலாம் வந்து மிகப்பெரிய வியாதியே வந்து கடைசியில் செத்து போனார் அவர். வ உ சி கடைசியில் மண்ணெண்ணெய் விற்கிற ரேஞ்சுக்கு இறங்கி போயிட்டார், வேறு வழி இல்லாமல். அதுக்கு பயந்து தான் பா அச்சமில்லை அச்சமில்லை முடிஞ்சால் வந்து என்னை பாண்டிச்சேரியில் பாருன்னு ஓடி போயிட்டார் அவர்.
ம்.
ஏன்னா இங்கே அவங்களுக்கெல்லாம் என்ன பயம்னா, சிறைக்கு போகணுன்னா நம்ம அவ்வளோ கஷ்டமாயிடும் அப்படின்னு பயந்து ஓடினவங்க. அப்போ அப்படி பயந்து ஓடினவங்கள பயந்து ஓடினாங்கன்னு தான் காட்ட முடியுமே தவிர வீரன் எப்படி காட்ட முடியும்? வீரமாக இருந்தால் வீரன்னு காட்டலாம். செக்கெழுத்த செம்மல் இருக்கார் சிதம்பரனார், அவரை நம்ம பாராட்ட தான் செய்வோம். ஏன்னா அவர் பேசினார், போராட்டங்களை முன்னெடுத்தார், நேவிகேஷன் கப்பல் கம்பெனி கொண்டு வந்தார், அதன் பிறகு கைது செய்யப்பட்டார், சிறையில் கஷ்டப்பட்டார், அப்புறம் இப்போ அப்பீல் பண்ணி வெளியே வந்தார். அதுக்கு வெளி வெளியே வரும்போது அவர் படித்து வாங்கின அந்த வக்கீல் பட்டத்தையே வந்து செல்லாதுன்ட்டாங்க. அதன் பிறகு வேறு வழியே இல்லாமல் கரசின் விற்றுலாம் பொழைச்சிக்கிட்டு இருந்தார். வண்டியில் அந்த தண்ணி தண்ணி வண்டியை வச்சு தள்ளிட்டு வருவாங்கள்ல, மாட்டு வண்டி, அது மாதிரி முன்னாடிலாம் ஒரு வண்டி வரும், அதில் கரசின் இருக்கும், கரசின் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தார். அப்படிலாம் கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்கள பாராட்டுவாங்க. நீங்கள் ஓசியில் ஏமாற்றிட்டு தெரிஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்கள எப்படி இது பண்ண முடியும்? ராஜாஜி என்ன பண்ணார்? எலெக்ஷனில் நிற்காமையே முதலமைச்சரே ஆனார். அடுத்தால என் வா அடுத்த வாரிசு என் பையன் தான் அப்படின்னாரு. அவர் பையன் பேராது யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. நீங்கள் இப்படி டொக்கா இருந்தால் டொக்குன்னு தான் காட்டுவாங்க, வேறு எப்படி காட்டுவாங்க?
ம். இன்னொரு பாட்டு, அந்த ராவணன்ல ஒரு பாட்டு வரும். அதாவது ஒன்று உசிரே போகுது உசிரே போகுது, அந்த பாட்டில் வரிகளில் வந்து ஒன்று ரெண்டு தப்பி போகும் ஒழுக்கத்தில் அப்படின்ற ஒரு லைன் வரும். அதை கோட் பண்ணி சொல்றாரு, இங்கே ஒன்று ரெண்டு தப்பி போகுது, வேற ஜாதியில போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பா பார்ப்பன பெண்கள். அதுதான் பயமா இருக்குது, தப்பி போயிடுமோ அப்படின்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, இதெல்லாம் லூசுத்தனமாக இருக்குதுங்க. அது நான் பார்ப்பன பெண்கள்னு சொல்ல, ஜென்ரலாகவே பெண்கள்னே எடுத்துக்கோங்க. அது என்ன ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம்னு இப்போ இப்போ பொம்பளைங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க?
இல்லை பூ மாதிரி வளர்க்குறோம், அங்கே போயிடுச்சுன்னா கஷ்டப்படுவாங்களே, டேட்டா சொல்லுது.
யார் உங்களை எதுக்கு பூ மாதிரி வளர்க்க சொன்னது? பொண்ணு மாதிரி வளருங்க, மனுஷன் மாதிரி வளருங்க. யார் உங்களை பூ மாதிரி வளர்க்க சொன்னது? அது என்ன பூவா? எப்போ கேட்டாலும் அது பூ மாதிரி இது புஷ்பம் மாதிரிங்கிறது. அது பொண்ணுயா, அந்த பொண்ணுக்குன்னு தனியாக ஒரு சிந்தனை இருக்குது, அதுக்குன்னு சில கருத்து இருக்கும், அதுக்கெல்லாம் மரியாதை கொடுங்க. அதை விட்டுட்டு எப்போ பாரு நான் அது அதை பொண்ணை எப்படி நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி பார்க்குறீங்க? பொண்ணை எப்படி நீங்கள் ப்ராப்பர்ட்டி மாதிரி பார்ப்பீங்க? ஒரு சிலர் பெரிய அறிவாளி மாதிரி பேசுவான், பைக்கு குடுறா அப்படின்னு கேட்டால் பைக்கெலாம் பைக் மட்டும் கேட்காத மச்சி அப்படிம்பா. ஏன்னா பைக் வந்து என் பொண்டாட்டி மாதிரி, நான் யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன். பைக் உன் பொண்டாட்டி மாதிரியா, இல்லை உன் பொண்டாட்டி பைக் மாதிரியா? நான் கேட்குறது உன் பொண்டாட்டி பைக் மாதிரி உயிரற்ற ஒரு பொருளான்னு கேட்குறேன். இந்த வசனத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அப்போ ஒரு பெண்ணை வந்து முதல்ல மனுஷியாக பாருங்க, சக மனுஷியாக பாருங்க. ஒரு பையன்கிட்ட கேட்குறீங்கல்ல கல்யாணம்னா உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்பா அப்படின்னு, எனக்காவது ஒரு பொண்ணுகிட்ட போய் கேட்டிருக்கீங்களா உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு?
இல்லை எங்களை மாதிரி ஜனநாயகவாதிகள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்ப்பன பெண்கள் எத்தனை பேர் வந்து வேற்று சமூகத்தில் போயிட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க? ஒரே ஒரு கொலையாவது நாங்கள் பண்ணியிருக்கோமா?
பண்ண தெரிஞ்சாதான் பண்ணியிருப்பீங்களே, பண்ண தெரிஞ்சாதான் பண்ணியிருப்பீங்களே.
இல்லை பண்ணிட்டா ஓகேவா உங்களுக்கு?
எனக்கு அதெல்லாம் ஓகே கிடையாதுங்க. பண்ண தெ பண்ண பண்ணலையேன்னு வருத்த வருத்தப்படுறாரு.
இல்லை இப்போ கொலை பண்ணுறவங்க எல்லாருமே அவங்களா போயிட்டு பண்ணுறாங்க, கூலிப்படை வச்சு பண்ணுறாங்களா, அதை கூட பண்ணாமல் இருக்கோம்ல அப்படின்றாங்க.
அதெல்லாம் அதாவதுங்க, பார்ப்பனர்களை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துல கலப்பு திருமணம் தான் நடந்திருக்கு. எனக்கு ஆமாம், சாதி மறுப்பு திருமணம் நடந்திருக்கு.
சாதி மறுப்பு திருமணம்.
அதுதான் பெரியாரே சொல்கிறார், கலப்பு திருமணம்னா நான் மனுஷனுக்கும் ம மிருகத்துக்கு மாடா கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு கேட்பார். ஸோ சாதி மறுப்பு திருமணம்ன்றது தான் கரெக்டான வேர்டு. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு ஐயர் ஒருத்தர், ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சிங்களேன், ஒரு மாதிரி கிட்டத்தட்ட நெய்பர்னு வச்சிங்களேன். அவர் பொண்ணை வந்து லவ் பண்ணிச்சு, அவருக்கு கூட்டி போய் கல்யாணம் பண்ணி வச்சிட்டார். அவங்க மனைவி ஒத்துக்கலை, அந்த மாமி ஒத்துக்கலை, மாமாவை தனியாக கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிட்டார். அதுக்கு அந்த மாமி என்ன தெரியுமா சொன்னாங்க, இவர் என்ன சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்காரா, கல்யாண செலவு மிச்சோன்னு ரகசியமாக கூப்பிட்டு போய் வடபழனி கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு இந்த ஆளு, எனக்கே தெரியாமல் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு நோக்கம் அப்படின்னாலும் அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு கிராமத்து பையன், சிட்டி பையன் கூட கிடையாது, கிராமத்தில் படித்து வளர்ந்த பையன். அப்படி கிராமத்தில் படித்து வளர்ந்த பையனை வந்து தான் பொண்ணுக்கு கட்டி வைக்கிற அளவுக்கு அந்த ஆள் பெரிய முன்னே முற்போக்குவாதியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த பையனுக்கு பேரில் நூறு ஏக்கர் சொத்து இருக்குது.
அவ்வளோதான் விஷயம். பையன் டிகிரி படிச்சிருக்கிறான், நூறு ஏக்கர் சொத்து இருக்குது, ரைட்டு, கலப்பு திருமணம் ஓகே. இன்னொரு ஐயர் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் பொண்ணுக்கு க லவ் பண்ணுறேன்னு வந்து சொன்னப்போ முடியவே முடியாதுன்னு சொல்லி பெரிய கலாட்டா பண்ணி கடைசியில் நீ பண்ணேன்னா நான் கிருஷ்ணாயில் ஊற்றி கொளுத்திப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. அவர் பையன் லவ் பண்ணிட்டு வந்தான், ஓகேன்ட்டார். சாதி மறுப்பு திருமணம் தான். ஏன் ஓகேன்னு சொன்னார்? அந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. விருகம்பாக்கத்தில் ரெண்டு சொந்த வீடு இருக்குது, ரெண்டு பொண்ணுங்க. அப்போ ரெண்டு பொண்ணுக்கு இப்போ ஒரு பொண்ணுக்கு ஒரு வீடு, இன்னொரு பொண்ணுக்கு ஒரு வீடு, வீடோடு வருது. மாமனார் மாமியார் பேங்க் எம்ப்ளாயி, ஓகே. ஸோ இந்த கலப்பு திருமணம்லாம் இவங்க பண்ணுறதெல்லாம் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா
இப்போ பொருளாதாரத்தில் ஏற்றம் அடைஞ்சால் சாதி பிரச்சனை இல்லை அப்படி புரிஞ்சுக்கலாமா?
பொருளாதாரமும் வேணுங்க. அதாவது சாதி மறுப்பு திருமணம்னு சொல்லிட்டு ஒரு பணக்கார வீட்டு பையனும் ஒரு ஏழை வீட்டு பொண்ணுமா எல்லாம் கல்யாணம்லாம் பண்ண மாட்டாங்க. அது அது வந்து நிதர்சனமான உண்மை, அதெல்லாம் மறுக்கவும் முடியாது. ரெண்டாவது, அவங்க ரெண்டு பேரும் பழகிறதுக்கு உண்டான சூழலும் கிடைக்காது. கரெக்டாக? நீ யார் மாதிரி உள்ள ப பசங்க கூட பழகியிருப்ப? சோஷியல் ஸ்டேட்டஸில் உனக்கு ஈக்குவலாக இருக்கவங்க கூட தான் பழக முடியும், அதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். புரியுதா?
நம்ம பழகணும்னு நினச்சாலும் அவாய்ட் பண்ணுறாங்க.
அப்போ அந்த பண பணக்கார டீம் வந்து உங்கள் கூட சேரவும் மாட்டாங்க.
அஃப்கோர்ஸ்.
ஸோ அது வந்து தனி பிரச்சனை, அதுக்குள்ளே நம்ம இப்போ போக வேணாம்.
இல்லை, நீங்கள் சொன்ன கூற்றுப்படி நான் சொல்கிறேன். இப்போ பொருளாதார ஸ்டேட்டஸில் வந்து அவங்க ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுல ஈஸியாக இருக்குது.
ஆமாம், பார்ப்பனர்கள் அதை வசதியாக எடுத்துக்கிறாங்க. பார்ப்பனர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா முதல்ல பணம் எங்கே இருக்குன்னு பார்ப்பான். பணத்தையும் தாண்டி அதிகாரம் இருக்குன்னா அந்த அதிகாரத்துக்கும் ஓகேன்னு சொல்லுவான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, சங்கர்ராமன் ஒரு பார்ப்பனர், அவர் ஜெயேந்திர சரஸ்வதியை கேள்வி கேட்குறாரு, அவர் போட்டு தள்ளிட்டார். மக்கள் எல்லாரும் யார் பக்கம் நின்னாங்க? ஜெயேந்திரர் பின்னாடி நின்னாங்க. அம்மையார் ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. பார்ப்பனர் பூரா எங்கே போய் நின்னாங்க? அது எப்படி ஒரு ஐயரை போய் அரெஸ்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்களா? உடனே ஜெயலலிதா கூட போய் நின்றுக்கிட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை எப்போ பணம் கிடைச்சதுன்னா வசதி, இல்லை அதோட அதிகாரத்தை மையமே கிடைக்குன்னா அது இன்னும் வசதி. அப்படி தான் பார்ப்பாங்களே. இவங்க ஒரு ஃபேமஸான பாடகிங்க, சுதா ரகுநாதன் நினைக்கிறேன். அவங்க பொண்ணை ஒரு அமெரிக்க வாழ் ஆஃப்ரோ அமெரிக்கனை க கல்யாணம் பண்ணாங்க. மிகப்பெரிய புரட்சியா? அவன் பெரிய மில்லியனர், பெரிய மில்லியனர் தான் நீக்ரோவாக இருந்தால் கூட கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய வே பேச்சே. அதாவது இவங்க பேசுகிறது பூரா என்னென்னா, நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் புத்திசாலி, இதை எப்போவுமே பேசிக்கிட்டே திரிவாங்க. ஆனால் காரியக்கார கிறுக்கனுங்க. அவன் கிறுக்க மாதிரி தான் இருப்பான், காரிய கிறுக்கன்.
இல்லை, அதை இப்போ அந்த காரியக்காரர்களுக்கு தான் ஒரு இது சொல்கிறாரு. அதாவது நீ வந்து போய் சேர வேண்டிய இடம் வந்து உனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நீ வந்து மெட்ரோவில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், பைக் டாக்ஸியில் போகலாம், நடந்தே போகலாம். ஆப்ஷன் இத்தனை ஆப்ஷன் இருக்கிறப்போ நீ வந்து நான் இதுதான் வேணும் அப்படின்னு விடாப்படியாக இருக்கிறதுனால தான் ரெண்டு லட்சம் பசங்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்கல அப்படின்றாரு.
ஏங்க, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு எதிர்பார்க்குற? உங்கள் அம்மா எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு எதிர்பார்க்குற. அடக்க ஒடுக்கமான மாமியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குற. பார்ப்பன பெண்கள் இப்போ அப்படி இல்லை. அவங்க எப்படி இருக்கிறாங்க? படிச்சுட்டாங்க, மேலே வந்துட்டாங்க. இது பார்ப்பனர்களுக்கு மட்டும் சொல்ல, உயர் சாதின்னு தங்களை சொல்லிக்கக்கூடிய மற்ற இதர சாதிகளையும் சேர்த்தே தான் சொல்கிறேன். இப்போ யுவராஜ் மாதிரி ஆளுங்களுக்கும் சேர்த்தே தான் சொல்கிறேன். நீங்கள்லாம் ப இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த லேட்டஸ்ட்டாக ஒரு சர்வே படி என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் நூறு பெண்கள் வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பெண் வேலைக்கு செல்லும் பெண்கள் இந்தியர்கள் அப்படின்னு கணக்கு எடுத்துனா அதில் நூறு பேர் இருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு பேர் தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள். அப்போ கிட்டத்தட்ட இந்தியாவில் வேலைக்கு செல்லும் பெண்களில் சரிபாதி பெண்கள் தமிழ்நாட்டு பெண்கள். அப்படி வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து நீ கேட்குற மாதிரி மடிசார் கட்டிட்டு வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக குளித்து இந்த லியோ காப்பி மாதிரி காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரணும்லாம் எதிர்பார்த்தனா செருப்படி தான் விழும். கரெக்டாக? நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கி வச்சுருக்கீங்க, அதே மாதிரி ஒன்று வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லா வேலையும் என் பையனே பண்ணுவான். ஏன் பண்ணுவான்? ஏன்னா நான் செய்வேன். நான் செய்கிறத பார்க்கும்போது ஓ, இது வந்து அம்மாவோட வேலை மட்டும் கிடையாது, நம்ம வீட்டு நம்ம வேலை அப்படின்னு அவனுக்கு செய்ய மன மனசு வருது. நீங்கள் வீட்டில் பூரா ஆணாதிக்கத்தை காமிச்சே வளர்த்துருக்கிறீங்க சின்ன வயசுலேருந்து. இன்னும் எத்தனை வீடுகளில் நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? சாப்பிட்டுட்டு அந்த தட்டிலே இப்படி கையை கழுவிட்டு எழுந்துச்சு போயிடுவாங்க. அந்த தட்டை எடுக்கிறதுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் புருஷன் சாப்பிட்ட தட்டை எடுத்தா என்ன அப்படின்னு கேட்குறதெல்லாம் மடத்தனமான கேள்வி. இப்போ புருஷன் சாப்பிட்ட தட்டிலே சாப்பிடு, புருஷன் சாப்பிட்ட இலையில சாப்பிடு. நீ சாப்பிடுவியாப்பா அடுத்தவங்க சாப்பிட்ட இலையில? புருஷன் கூட வேணாம்ப்பா, பொண்டாட்டி கூட வேணாம்ப்பா, உங்கள் அப்பா சாப்பிட்ட இலையில நீ சாப்பிடுவியா? அப்படி சாப்பிட முடியுமா நமக்கு? அருவருப்பாக இருக்காது. அப்போ காலங்காலமாக பெண்களை இப்படி ஏமாற்றி வச்சுட்டு எனக்கு அதே மாதிரி பொண்ணு வந்து இருபத்தோராம் நூற்றாண்டில் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா அந்த மாடல்லாம் இப்போ மேனுஃபேக்சர் பண்ணுறது இல்லை. அதெல்லாம் உங்கள் அம்மா காலத்தோட அந்த மேனுஃபேக்சரிங்லாம் நின்று போச்சு.
இல்லை, இப்போ ஒரே சமூகம், ஒரே குடும்ப பின்னணி, ஒரே கல்ச்சுரல் ரீதியாக தான் இந்த ஆண்களும் வராங்க, பெண்களும் வராங்க. ஆனால் பெண்கள் மனமாற்றம் அடைஞ்சிட்டாங்க, ஆண்கள் அப்படியே இருக்கிறாங்கன்னா இது ஏன் இந்த கான்ட்ராடிக்ஷன் எப்படி நடக்குது?
ஏன்னா ஆண்கள் என்ன பண்ணுறான், பெனிஃபிட் ஆகிற இடத்துல இருக்கிறான். அதனால் அதை பார்த்து அது நான் அது கரெக்டு அப்படின்னு சொல்கிறான். பெண்கள் அதனால் பாதிக்கப்பட போகிறோம், நம்ம அம்மா படுற கஷ்டம் தான் நாளைக்கு நம்மளும் படணுமா அப்படின்னு அதை பார்த்தே வளர்றாங்க. வெளியே போய் படிக்கிறாங்க, பல விஷயங்களை பார்க்குறாங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க. இப்போ எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? இப்போ கூட பார்ப்பேன் சில டைம் வந்து இந்த ஏ டு பி எங்கேயாவது ஒரு ஹோட்டலுக்கெல்லாம் போய் சாப்பிட போனோம்னா நிறைய பெண்கள் தனியாக அவங்க மட்டும் வந்து ஒரே ஒரு பெண்ணாக இருந்தால் இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேர் வருவாங்க, தனியாக வந்து உட்காந்து சாப்பிட்டு போவாங்க. நான் கா கல்லூரி படித்த காலத்துலலாம் பெண்கள் தனியாக ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வேறு. இப்போ பிள்ளைங்கள்லாம் தெளிவாயிட்டாங்க, தெளிவு அடைஞ்சிட்டாங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஏதோ ஒரு வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இந்த பசங்க இருக்கிறாங்க, இருந்துக்கிட்டு அதே மாதிரி வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு அதுதான் உலகம், அவங்க உலகம்தான் உலகம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போதோ. இப்போ நீங்கள் ஏ டு பி சொல்கிறீங்க, ஆனால் அதே அண்ணா நகரில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனால் பெண்கள் வந்து குட்டப்பாவாடை போட்டுக்கின்னு டிஷர்ட் தூக்கி போட்டுக்கின்னு பெண்கள் சுற்றிட்டு இருக்காங்க.
இல்லை, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்கள் ஏ டு பியில் சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்டோம், அண்ணா நகரில் போயிட்டு ஏன் சாப்பிட்றாங்க?
இல்லை, அது உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை அதனால? அது என்ன ஊ சாப்பாடா? இல்லை நீ வாங்கி கொடுத்தியா?
இல்லை அப்பாவோட
அந்த குட்டை இந்த குட்டை பாவாடை நீ தான் வாங்கி கொடுத்தியா? பனியன் மேலே தூக்குன பனியன் நீ வாங்கி கொடுத்தியா? இல்லை உன் காசில் வாங்கினாங்களா?
இல்லை அப்பா வீட்டில் வந்து சுகர் பேஷண்ட்டு, இல்லை அது அவருக்காக தான் நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க.
அது அவங்க அப்பா பிரச்சனைப்பா, உனக்கு என்ன பிரச்சனை? அவருக்காகலாம் நீங்கள் பேச வேணாம், அது அவர் அவர் பொண்ணுகிட்ட கேட்டுப்பார். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கறதுக்கு உனக்கு என்ன வேலை? நான் ஒரு ச சம்பவம் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சேனலில் வந்து நான் பேச போகும்போது அந்த பையன் வந்து முடிஞ்ச உடனே நான் வாங்க நான் டீ சாப்பிட போகலாம் அப்படின்னு கூப்பிடுவான். டெய்லி கூப்பிடுவான். அவனுக்கு என்ன அந்த இன்டர்வியூவில் பேசுனதை விட்டுட்டு வேறு ஏதாவது என் கூட பேசணும்னு ஆசைப்படுவான். சரி, நான் அவன் கூட போய் ஒரு டீயை சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு அப்புறமா நான் கிளம்பி வருவேன். அப்படி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்க்குறேன், ஒரு பைக் வருது. ஒரு பையன் ஓட்டிகிட்டு வரான். அவன் பின்னாடி ஒரு பொண்ணு உட்காந்து வந்து அது கிட்ட வரும்போது டேய் டேய் நிறுத்து நிறுத்து அப்படிங்குது இந்த பைக் ஓட்டுறவனை. அவன் நிப்பாட்டிட்டான். டேய் நீ வேணா போ, நான் இவன்கிட்ட பேசிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சி விட்டுருச்சு. அவன் போயிட்டான். இந்த பையனை பார்த்து டேய் என்னடா ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை நேற்று கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அந்த பொண்ணும் பையனும் லவ்வர்ஸ் போல இருக்குது, அண்ணன் கூட யார் கூட வந்த பொண்ணு பரவாயில்ல, அண்ணங்கள்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டான் போலயா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் மனசுக்குள்ளே. ஏன்னா நான் ஐம்பத்தஞ்சு வயசு இல்லை, எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் யார்ப்பா கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்டேன். அதாவது சார் நீங்கள் வேறு அப்படின்னு. ஏன்பா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது சார், ஃப்ரெண்டு சார், பைக்கில் வந்தால அதுதான் அவங்க ஃபியான்சி அப்படின்னா. அப்போ இப்போ உள்ள பசங்க எந்த அளவுக்கு அட்வான்ஸாக திங்க் பண்ண ஆரம்பிச்சா பாருங்க. தனக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை பைக்கில் கூப்பிட்டு போகிறான். அந்த பொண்ணு வந்து என் ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டு வரேன் நீ போ அப்படின்னு சொன்னால் அந்த பையன் சரின்ட்டு போகிறான். புரியுதா? அதுக்கு எதை காட்டுது? அந்த பெண்ணும் அந்த பையனும் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற நம்பிக்கையை காட்டுது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஒருத்தர் கெட்டு போகணும் அப்படின்னா எப்போ வேணால் கெட்டு போகலாம், எங்கே வேணால் கெட்டு போகலாம். கெட்டு போகிறதுன்னு ஒன்று கிடையாது. அதாவது தன்னை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ ஒருத்தர் துரோகம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு வந்து எங்கே வேணால் அந்த வேலையை செஞ்சிட முடியும். ஆனால் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கிறது எதுக்காகனா ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் காரணமாக. அப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன் எந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபார்வர்ட் திங்கிங்காக இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனில் ஒருத்தன் வந்து நான் வீட்டில் சாப்பிட்ட தட்டிலே கையை கழுவுவேன், அதை தூக்கிட்டு போகிற மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு வேணும், அதுவும் எங்கள் ஐயராத்து பொண்ணே தான் வேணும் அப்படின்னு கேட்டால் எங்கேருந்து கிடைக்கும்? நல்லா சொல்லிடுறேன். அதான் சொன்னேன், ஆதிக்க சாதியை சார்ந்த யா எல்லாருக்குமே சொல்லிடுறேன், நீ படிக்காமல் ஊரில் சா சாதி சங்கம் சாதி சங்கம்னு சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா படித்த பொண்ணுங்கள்லாம் உன்னை கட்டிக்க மாட்டாங்க.
இதே பிரச்சனை வந்து கொங்கு பெல்ட்லையுமே அதிகமாகவே இருக்குது.
எல்லாருக்குமே, அதாவது உயர் சாதின்னு தன்னை சொல்லிக்கிட்டு படிக்காமல் சுற்றுற எல்லாருக்குமே இந்த பிரச்சனை நடக்கும். சாதி பெருமை பேசிட்டு நாங்கள் ஆண்ட பரம்பரை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அந்த பாண்ட பரம்பரைன்றதுக்காகலாம் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, வேறு சமூகத்துலேருந்து வந்த பசங்களாம் வந்து கல்யாணம் பண்ண போயிடறாங்க பொண்ணுங்களை, எங்கள் சாதி பொண்ணுங்களை.
அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. வேறு சமூகத்துலேருந்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகல, இந்த பொண்ணுங்க பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு போ. அவங்க இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்கப்பா, மதுரையில் இருக்கிறோம்னா முதல் ஸ்டெப்பாக நம்ம மெட்ராஸுக்கு போயிடணும், அடுத்த ஸ்டெப்பாக அமெரிக்கா போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நீ இல்லை இல்லை ஆண்ட பரம்பரை நம்ம கிராமத்துக்கு வா அப்படின்னு கூப்பிட்டா வருவாங்களா?
இல்லை, சுபவீ, திருமாவளவன் போன்ற ஆட்கள்லாம் பிறந்ததுக்கு அப்புறமா தான் ஆணவ கொலையே நடக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இந்த பேரறிஞர் சீமானோட பேரறிஞர் சொன்ன வார்த்தை இல்லை அது.
எச் ராஜா.
அதான் சீமா, அது அது பேரெல்லாம் சொல்லக்கூடாது. சீமான் வந்து பேரறிஞர்னு சொல்லியிருக்காரு அவரை. அந்த பேரறிஞர் சொன்ன வார்த்தை தானே. அதுக்கு உதாரணம் வேறு அவர் சொல்லியிருந்தார். எம் எஸ் சுப்புலட்சுமியை வந்து அந்த காலத்திலேயே சதாசிவ ஐயர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த ஔவையாரை நடித்தாங்களே கேபி சுந்தராம்பாள், அவங்கள கூட ஒரு பார்ப்பனர் கல்யாணம் பண்ணலையா? அப்போல்லாம் ஆணவ கொலை நடந்ததான்னு. கேபி சுந்தராம்பாள் யார்? தமிழ்நாட்டிலேயே திரைப்படத்தில் நடிப்பதற்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கின முதல் நடிகை அவங்க. ஆம்பளை ஹீரோ கூட முதல்ல ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கலை. ஔவையார் படத்துக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். அந்த நாளைக்கு அந்த காலத்தில் ஒரு லட்ச ரூபான்றது இன்றைக்கி பத்து கோடி இருபது கோடிக்கு மேலே சொல்லலாம். அதனால அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எம் எஸ் சுப்புலட்சுமி ஏன் கல்கி ஓனர் கல்யாணம் பண்ணார்? அவங்க இந்தியா பூரா ஃபேமஸ். அவங்க அவங்க வந்து இசை வேளாளர்னு சொல்லக்கூடிய அந்த தேவதாசி பரம்பரையை சேர்ந்தவங்க. அதனால அந்த கலைகள்லாம் அந்த பாடு பாடல்கள்லாம் அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. அந்த பாடல்கள் மூலமாக இந்தியா பூரா ஃபேமஸ் ஆனாங்க. அதுவும் எந்த அளவுக்கு ஃபேமஸ்னால், ஜவஹர்லால் நேரு வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி டெல்லி வந்திருக்காங்கன்னு எனக்கு கொஞ்சம் நேரில் கூட்டுவாங்க, நாங்கள் அவங்க பாடுறதை கேட்கணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஃபேமஸ் ஆனவங்க. அதனால இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. யாரோ ரோட்டில் போகிற பொம்பளையா கல்யாணம் பண்ணாங்க? இல்லை கிராமத்தில் க களை பிடிங்கிட்டு இருந்த பெண்மணியை கல்யாணம் பண்ணாங்களா? சும்மா உங் அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, உங்களுக்கு பண வசதி இருக்குன்னா, பொருளாதார ரீதியாக லாபம் இருக்குன்னா நீங்கள் க பண்ணுவீங்க. இல்லைன்னா எந்த காலத்தில் பண்ணுவீங்க?
இப்போ இறுதி கேள்வியாக வச்சுக்கலாம். நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசுனதுலேருந்து நம்ம பேச வேண்டிய முக்கியமான டாபிக் என்னென்னா, இப்போ நம்ம சாதிக்கு அடிப்படையாக இருக்கிறது வந்து நம்ம வேதம், கடவுள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது சிஸ்டமாக செயல்முறையாக காப்பாற்றி வச்சிருக்கிறதுல அகமண முறைக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்றது பெரும்பாலும் சொல்லப்படுது. பெரியார், அம்பேத்கர் எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. இப்போ அந்த அகமண முறையிலேருந்து வெளியேறுவதற்கு, அகமண முறையை வந்து ஒழிப்பதற்கு அரசுமே வந்து நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. சாதி மறுப்பு திருமணம் செய்தால் அரசு வேலை, அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்ற இதெல்லாம் அது தனி டிபார்ட்மெண்ட்டு. இப்போ சமூக ரீதியாக நம்ம விவாதிக்கணும்னா இப்போ இந்த அகமண முறையை ஒழிக்க வேற என்னென்ன வழிகள்லாம் இருக்குது?
ஒரே ஒரு சிம்பிள் வழியுங்க, பசங்க பொண்ணுங்க எல்லாரையும் நல்லா படிக்க வைங்க. அவங்க கல்யாணத்தில் அப்பா அம்மா தலையிடாதீங்க.
அவ்வளோதான் விஷயம். அப்பா அம்மா தலையிட்டு நான் பொண்ணு பார்த்து வைக்கிறேன், நான் மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறேன்ற வேலையை விட்டுருங்க.
இல்லை, இத்தனை நாள் வளர்த்தது எங்களுக்கு தெரியாதா?
உங்களுக்கு வளர்க்க வேண்டியது உங்கள் கடமைங்க. அவன் அந்த பிள்ளைங்களா உங்களை பெற்றுக்க சொன்னாங்க.
இப்போ சமீபமாக கூட ஒரு வீடியோ வந்து வைரலாக போயிட்டு, ஒரு அப்பா போயிட்டு ஒரு பொண்ணு காலில் போயிட்டு வேற போவாத.
அதெல்லாம் சும்மா ஓவர் ட்ராமாங்க. நான் கேட்குறேன், என்னை பெற்றுக்குங்க அப்படின்னு நான் போய் எங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டேனா? என்னை பெற்றுக்குங்கன்னு சொல்லி என் பையன் வந்து என்கிட்டையும் என் ஒய்ஃப்டையும் கேட்டானா? எங்கள் சௌரியத்துக்கு நாங்கள் பெற்றோம்னா வளர்க்க வேண்டியது எங்கள் கடமை, சரியா? அதுக்கப்புறம் வந்து அவங்க கல்யாணம் பண்ணுறது என்ன பண்ண படிக்கணும் அதெல்லாம் வந்து அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. அவங்க படிக்க, அது நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிள், படிக்க வைங்க, விட்டுருங்க, அதுக்கு மேலே தலையிடாதீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு முப்பது வருஷத்தில் இந்த அகமண முறைன்றதெல்லாம் போயிடும். அந்தந்த பெண்ணோ அந்தந்த ஆணோ அவங்களுக்கு தேவையான வா பிடிச்ச வாழ்க்கை துணையை அவங்களே தேர்ந்தெடுத்து அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். தலையிடாதீங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு வாங்க, அதோட நிப்பாட்டிக்கிங்க.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமா அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை சட்டமன்றத்திலுமே விசிகா சார்பாக எழுப்பப்பட்டது. ஆணவ கொலைக்கென்று தனி சட்டம் வந்து வேணும் அப்படின்னு கேட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வேணும்.
ஆனால் முதலமைச்சர் வந்து அப்படிலாம் இல்லை, பிசிஆர் ஆக்டே வந்து நாங்கள் சிறப்பாக செயல்படுத்துவோம் அப்படின்னு வேண்டான்னு சொல்லிட்டாரு. இது எப்படி பாரு?
இல்லை, பிசிஆர் ஆக்ட் வந்து இந்த இடத்துல வந்து நான் திருமாவளவன் பக்கத்தில் தான் நிற்பேன். ஏன்னா பிசிஆர் ஆக்ட் வந்து ஒருவேளை பாதிக்கப்பட்டது தலித் சமூகமாக இருந்தால் மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க முடியும். பாதிக்கப்பட்ட பையனோ பொண்ணோ வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவராக இல்லாமல் இருந்தால் அப்போ யார் வந்து நிற்கிறது? ஸோ ஆணவ கொலை என்பதற்கு தனியாக கண்டிப்பாக ஒரு கடுமையான ஒரு சட்டம் கொண்டு வரணும். அந்த சட்டம் வந்து யார் செஞ்சாலும் அதுக்கு ஒன்று பண்ணணும். இதை வந்து பார்ப்பனர்கள் எப்போதுமே நடிப்பாங்க, நாங்களாக கொலை பண்ணோம், நாங்களாக ஆணவ கொலை பண்ணோன்னு. நம்ம தோழர் மருதையன் தான் தெளிவாக சொல்லுவார், நீ கொலையெல்லாம் பண்ண மாட்டப்பா, நீ வந்து சாஃப்ட்வேரு, மற்ற சாதிக்காரெல்லாம் ஹார்ட்வேரு. சாஃப்ட்வேரை நீ கம்ப்யூட்டரில் பார்க்கவே முடியாது. ஆனால் அது இல்லாமல் கம்ப்யூட்டர் வேலையே செய்யாது. ஒன்று கீபோர்டாக இருக்கும், ஒன்று மவுஸாக இருக்கும், மானிட்டராக இருக்கும், எல்லாமே இருக்கும். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியும், அதெல்லாம் சாஃப்ட்வேர் கிடையாது அது. ஆனால் அது எல்லாமே எதை வச்சு வேலை செய்யுதுன்னா உள்ளே கொடுக்குற சாஃப்ட்வேரை வச்சு தான் வேலை செய்யுது. அது தேவராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், முதலியாராக இருக்கட்டும், தலித்தாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை பூரா இயக்குவது பார்ப்பனியம்ன்ற சாஃப்ட்வேர் தான் இயக்குது. அந்த சாஃப்ட்வேரை உருவிட்டால் இந்த பிரச்சனையெல்லாம் வராது. அவ்வளோதான் மேட்ரு. ஒரு உயர் சாதின்னு தன்னை சொல்லி சொல்லிக்கிறவனை நீ சத்திரிய பரம்பரைன்னு யார் சொல்லி கொடுத்தது? அவனே சொல்லிக்கிட்டானா? இந்த பார்ப்பனர் தான் போய் அவனுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க, நீங்கள்லாம் இந்த சாதி எதுலேருந்து வந்தீங்க தெரியுமா அப்படின்னு ஒரு கதையை சொல்லி அவன் மண்டையை கழுவி வச்சிருக்கிறான். அவன் அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு ஆணவ கொலையில் ஈடுபடுறான். உன் சாஃப்ட்வேர் தான் அங்கே வேலை செய்யுது.
இது நான் சொல்லலை, ஏன்னா இது எனக்கும் அந்த கருத்து உண்டுனாலும் நான் இதை வெளியே சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தோழர் மருதையன் சொல்லிட்டாருன்றப்ப அவர் பேர் நம்ம சொல்லி தான் ஆகணும். அவர் தான் தெளிவாக சொல்லுவார், நீ சாஃப்ட்வேர்ப்பா, மற்றவங்களாம் ஹார்ட்வேர்ப்பா. ஒன்று பிரிண்டர் வேலை இப்போ பிரிண்ட் அடிக்கும், ஒன்று கீபோர்டில் டைப் அடிக்கும், இன்னொன்று மவுஸில் வேலை செய்யும், மானிட்டரில் தெரியும், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் இது ஹார்ட்வேர், உள்ளே வேலை செய்கிற சாஃப்ட்வேர் தான் உன்னுடைய பார்ப்பனியம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த சாஃப்ட்வேரை உருவிட்டா எல்லாம் சரியாயிடும்.
இப்போ இதுக்கான முழு விளக்கத்தையும் வந்து பகவத்கீதை அந்த வீடியோவும் நம்ம பேசியிருக்கோம். இதை பார்த்துட்டு அதை போயிட்டு பார்த்தாங்கன்னா இன்னும் நம்ம பேசினதுனுடைய அப்கிரேடட் வெர்ஷனாக அதையும் புரிஞ்சிக்கலாம்.
பீச் என்னன்றது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.